AstroVed நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மேஷ ராசி நேயர்களே, ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாத பிறப்பு எப்படி இருக்க போகுது? மகிழ்ச்சியா இருக்க போகுது. புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே நேரத்துல வந்து திடீர் செலவுகளும் கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. பந்தங்களோட இந்த மனஸ்தாபங்கள் நீங்க போகுது. புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும். நீண்ட நாள் வழக்கு பஞ்சாயத்து பிரச்சனை இந்த மாசம் சுபத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ மேலும் மேஷராசி நேயர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கு, வாங்க விரிவா பார்க்கலாம். ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷ ராசி. மேஷ ராசின்னு சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி ஒன்று ரெண்டு மூணு நாலு, பரணி ஒன்று ரெண்டு மூணு நாலு, கிருத்திகை ஒன்று ஆகிய நட்சத்திரங்களை ஜென்ம நட்சத்திரமாக கொண்டவங்க தான் மேஷராசி நேயர்கள். இந்த மேஷ ராசிக்கு இந்த மாதம் தொடங்கும் போதே பார்த்தீங்கன்னாக்கா ராசிநாதன் செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல அமர்ந்திருக்காருங்க. அதாவது நாலாம் இடம்ன்றது தசம கேந்திரம். அதுல சிறப்பா அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு காட்சி மிக சிறப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. அந்த செவ்வாயோட திரிகோணத்துல சுக்கிரன் புதன் ராகு அமர்ந்திருக்கிறது நீண்ட நாளா இருந்துட்டு வந்த ஒரு வழக்கு பிரச்சனை தீர்றது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த பந்தங்கள்ல பிரிஞ்சிருந்தவங்க சேர்க்க மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதே போல மேஷ ராசி ஜாதகருக்குன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சொத்து சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போது. தாயோட இந்த மனஸ்தாபங்கள் நீங்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை துவங்கக்கூடிய மாதமா இது ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அடுத்தது பொருளாதாரம். பொருளாதாரம் பேசும்போது இரண்டாம் இடத்துல குரு பகவான் இவ்வளவு நாளா இருந்து பண வரவை சுகும சுமூகமா ஏற்படுத்தி கொடுத்தாங்க. இப்ப அந்த குரு பகவான் வக்கரம் சொல்லி அதிபலம் கொண்டு அமர்ந்திருக்காங்க. ஸோ பணம் ரொம்ப நாளா தடப்பட்டு இருக்கக்கூடிய பணம் ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. சமசப்தமமா புதனும் சுக்கிரனும் இருக்கு. கடன், புதிய கடன் உருவாகக்கூடிய சூழல் இருக்கிறனால கொஞ்சம் முன்னெச்சரிக்கையா இருக்கிறது சிறப்பை ஏற்படுத்தி தரும். கொடுத்த பணம் திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரப்போகுது. அடுத்த நிலையா வந்து பாத்தீங்கன்னா கல்வி. கல்வின்னு சொல்லும் போதே நாலுல செவ்வாய் பலமா உட்கார்ந்துருக்காரு. அவர் நீச்சம் அப்படின்னாலும் குறிப்பிட்ட பாகை வரும்போது தான் நீச்சமே தவிர மற்ற நேரத்துல தசம கேந்திரத்துல செவ்வாய் உட்கார்ந்து பத்தாம் இடத்தை பார்க்கறது சிறப்புங்க. கல்வியில மிக சிறப்பா இருக்க போறாங்க மேஷராசி குழந்தைங்க. படிப்புல கொஞ்சம் மந்தத்தை சந்திச்சுட்டு இருந்தவங்க கூட அதோட குறைபாடு என்னன்னு தெரிஞ்சு சிறப்பா படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போகுது. புத்திர பாக்கியம், ஐந்தாம் அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்காரு.
ஸோ புத்திர பாக்கியம், ஒரு சிலருக்கு இரண்டாவது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்க போகுது. ஆண் வாரிசுக்கான வாய்ப்புகள் இருபத்தைந்து சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடுத்ததாக வந்து உத்தியோகம். உத்தியோகம் பேசும்போது ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காங்க. கொஞ்சம் உத்தியோகத்துல இடைஞ்சல்களை சந்திச்சாலும் இந்த மாதம் இருபதாம் தேதிக்கு மேல இடைஞ்சல்கள் குறைஞ்சு உங்களுடைய வேலையை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அது வரைக்கும் உங்க வேலையில மற்றவங்கள நம்பாம நீங்களே முடிவெடுத்து செய்யறது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது திருமணம். திருமணம் சொல்லும் போதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான்காம் அதிபதி ஏழுல உட்கார்ந்துருக்காங்க. தாய் வழி சொந்தத்துல வரன் அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரப்போது. அதே போல ரொம்ப நாள் தெரிந்த நட்பு வட்டாரத்திலேருந்து அமையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ வாழ்க்கை துணையோட இருந்து வந்த சில சிக்கல்கள், பிரச்சனைகள் நீங்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்பட்டாலும் இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் மாலைக்குள்ள அது குறைஞ்சிரும். கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததா ஆரோக்கியம். ஆரோக்கியம் பேசும்போது கண்டிப்பா உணவு கட்டுப்பாடு. ரெண்டுல குரு நல்லதுதான், ஆனா இனிப்பு, ஜங்க் ஃபுட்டு, சீஸு இந்த மாதிரி உணவுகள், எண்ணெயில பொரிச்சது, அதிகப்படியான இனிப்புகளை குறைச்சிக்கிறது சிறப்பு ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதம் வந்து ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல பேசும்போது pressure, high pressure, low pressure இது சார்ந்த விஷயத்துல பிளட்டு, ரத்த சோகை, ரத்த ஓட்டத்துல பிரச்சனை இருக்கிறதுனால அதுல கவனமா இருக்கிறது சிறப்பு தரும். அடுத்ததா தந்தை வழி உறவுகளோட மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போது. சொந்த தொழில்ல சில பிரச்சனைகளை சில மாதங்களா சந்திச்சுட்டு இருந்தீங்க. இப்ப சனி பகவான் வக்கரம் பெற்று பத்தாம் இடத்தை பார்க்கறாரு. தொழில்ல சிறப்பை ஏற்படுத்தி தற்போது மீண்டும் தொழில் துவங்கக்கூடிய வாய்ப்பை, துளிர்க்கக்கூடிய வாய்ப்பை, வளர்ச்சிக்குரிய வாய்ப்பை சந்திச்சு மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரப்போகுது. ஒரு சிலர் வெளிநாடு செல்லணும் அப்படின்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்திகளும் உங்களை தேடி வரப்போகுது. ஸோ மேலும் இந்த மாதம் உங்களுக்கு வெற்றியா அமையத்துக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம், வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் விநாயகர் பெருமான உங்களோட பிறந்த கிழமை அன்னைக்கு, இந்த மாதத்துல நாலு கிழமை வரப்போகுது, நான்கு கிழமைகளுக்கும் போயிட்டு அவருக்கு அருகம்புல் மாலை இட்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது நிச்சயமாக இந்த மாதம் மிக சிறப்பான வருமானங்களும் சரி, மகிழ்ச்சிகளும் சரி, வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கான வெற்றிக்கான எண் ஒன்பது, வெற்றிக்கான வண்ணம் வெண்மை நிறம். நன்றி.